ஞாயிறு வந்தா தான் எங்களுக்கு திங்கட்கிழமை நாங்கள் வேற ஒரு முடிவு எடுக்கோம்.
ஆ ஏண்டா ஏனண்டா அவர் பார்லிமெண்ட் பார்லிமெண்ட் ஸோ இல்லை இல்லை
வேற அடுத்த கட்ட முடிவு எடுக்கணும். ஞாயிறு இல்லையே பார்லிமெண்ட், திங்கள் நாளைக்கு மட்டும்தான் இருக்கு.
ஓ நாளைக்கு மட்டும்தான் இருக்குது.
நாங்கள் எதிர்பார்க்குறோம் அவர் பிரதேச சபைக்கு போயிட்டு நல்ல கேள்விகளை கேட்டு எங்களுக்கு ஒரு நல்ல
முடிவை எங்களை பற்றி கதைக்கிறோம்.
ஒருக்கா ஒருக்கா டீ உங்களை ஒருக்கா டீட்டெயிலாக சொல்கிறீங்களா அண்ணா?
ஊழல் எல்லாம் நடக்கும்.
நான் என்ன பிரச்சனைக்காக இங்கே நடக்குது? தலைவர்
நாங்கள் கொடுக்க கொடுக்கல, தனி தனிப்பட்ட முறை.
அப்படியா? தலைவர் வேறு வேறோ இல்லை கா கார் இருக்கா ஒரு மருத்துவ.
அப்படியே மைக் எடுத்து
ஓ
கொஞ்சம் வெயிட் பண்ணல, இல்லை முடிவு எடுத்துட்டு கதைப்போம்.
அப்படியா?
நீங்க இதுல வேணும்னா ரெக்கார்ட் எடுத்து ரெக்கார்டு போறோம்னா போடுங்க, அது ஓகே.
ஆ ஆ
நான் போட்டு என்ன கடை முடிவு கொண்டு வாரம் உடனே போறீங்களா பிஸியா?
ஓகே. ஆ ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லை பிரச்சனை இல்லை.
ஓகே, நில்லுங்க.
எங்களுக்கு இதான் வேலை. ஓ ஓ
நீங்க ரிப்போர்ட் எடுத்து நீங்க பதிவு செய்யுங்க.
இல்லை, நான் நாளைக்கு அல்லது நாளைக்கு தான் வருவார். அங்கேருந்து கொழும்புல பாலம பாராளுமன்ற இதெல்லாம் அது அதால் அங்கே நிற்கிறார்.
நாங்கள் டாக்டர் வருவார், இன்றைக்கு நாளைக்கு வருவாருன்னு சொல்லி நேற்று வருவார்.
இன்னும் பாராளுமன்றம் முடியலைண்ணா, முடியலை முடியலை.
கிளிநொச்சி ஒரு முதுகெலும்பு சந்தை, அதுக்கு இப்படி ஒரு கேவலமான விஷயம் நடக்குது. இதை ஒரு கருத்துல கொள்ளாட்டி அப்புறம் என்ன அரசாங்கம்?
உங்களோட ஆதங்கங்களை சொல்லுங்க அண்ணா, உங்களோட ஆதங்கங்களை சொல்லுங்கள்.
என்ன அரசாங்கம்? ஒரு இந்த சந்தைக்கு இவ்வளவு அநியாயம் நடந்து கொண்டிருக்கு. இதை ஒரு கேள்வி பார்க்காம நாலு நாள் வந்து கேள்விக்குறி இல்லாம இருக்கிறாங்களே, என்ன இது அரசாங்கம்?
இப்போ எத்தனை நாள் இருக்கிறீங்கண்ணா? நாலு நாள்.
நாலு நாள்
இது தீர்க்கல பிரச்சனை இல்லை, தீர்க்கக்கூடிய பிரச்சனை.
அரசாங்க அதிகாரிமார்
அதே தீர்க்கலாம இருக்கிறேன்னு சொன்னா அப்புறம் என்ன நாங்க இருக்கிறோம்?
பழிவாங்கும் செயல்பாடாக தான் செய்திருக்கணும் அரசாங்க அதிபர் அதிபர் எங்களுக்கு.
ஓ என்னென்னு சொன்னால் நாலு நாளா போராட்டம் நடைபெறுது.
ஓகே. ஆ
நேற்று அமைச்சர் வந்து சொல்லிட்டு போனவர் என்னன்னு சொன்னால்,
ஆ
பத்து மணிக்கு தீர்வு சொல்றேன்னு சொன்னவர். ஆனா இன்னைக்கு பாருங்க ஆறு மணி ஆகுது, இது வரைக்கும் எந்த உத்தரவும் இல்லை. எங்களுக்கு வந்த அமைச்சர் இந்த அமைப்பாளர் கூட போன் ஆஃப்ல வச்சிருக்காரு, ஒரு ஆன்சரும் இல்லை. பாருங்க எவ்வளவு ஏமாத்தப்படுகிறோம். இதுவரைக்கும் நாங்கள் ஏமாத்தப்பட்டது போதும். இனியாவது எங்களுக்கு ஒரு சரியான தீர்வு திட்டத்தை தர சொல்லி தான் நாங்கள் இதுல இருக்கிறோம். எங்களுக்கு சரியான தீர்வு திட்டம் கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து போராடத்தான் எல்லாரும் ஆயத்தமா இருக்கிறோம். அதான் எங்களுக்கு சொல்ல முடியும்.
நேற்று நேற்று அமைச்சர் வந்து சொன்ன வாக்குறுதியை நாங்கள் நம்பி இன்னும் இந்த ஆறு மணி மட்டும் நிற்கிறோம்.
கொஞ்சம் இப்படி வெளிச்சம்.
முழுமையா நம்பி இருந்து நாங்கள் அமைச்சருடைய வாக்குறுதியை. ஆனா அமைச்சர் அமைச்சர் இப்படி செய்வார்ன்றது நாங்கள் கனவுல கூட நினைக்கல. ஆனா எங்களுக்கு அமைச்சர் இந்த வேலை செய்திருக்க கூடாதுன்றது என்னுடைய கருத்தா இருக்குது. அதை இதை பதிவு செய்து கொள்வோம்.
ஓகே.
ஏன்னா நாங்கள் இதுல கட்சி சார்பான ஆக்கள் இல்லை, நாங்கள் எல்லாருமே இந்த தேவைக்காக தான் நினைக்கிறோம். நாங்கள் எந்த கட்சியை சார்ந்த ஆக்களும் இல்லை, கட்சியோட நின்று நாங்கள் எதையுமே கேட்கவும் இல்லை. நாங்கள் பொது பொது வர்த்தகர்கள், வர்த்தகர்களாகிய நாங்கள் பொதுவான விஷயத்தை எல்லாரும் சேர்ந்து தான் கேட்கிறோம். எந்த விதமான தீர்வும் இல்லை.
வேற யாராவது சொல்கிறீங்களா? வேற யாராவது கதைக்க விரும்புறீங்களா?
ஒரு அமைச்சர் வந்து அமைச்சர் அமைச்சர்
முக்கியமான பிரச்சனை அமைச்சர் கூட எங்களை ஏமாத்திட்டார். இந்த ஆறு மணி மட்டும் எங்களை ரோட்ல நிக்க வச்சுட்டார். வாக்குறுதி தான்.
நேற்றைய தினம் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு அபிவிருத்தி குழு தலைவருமான திரு சந்திரசேகர ஐயா அவர்கள் வந்திருந்தார். அவர்களிடம் எங்களிடம் உள்ள பிரச்சனைகளை நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்துத்தான் எங்களுடைய இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நேற்று இந்த மூன்றாவது நாளாக நாங்கள் தொடர்ச்சியாக இருக்கின்றோம். எங்களுக்கும் இன்றும் எந்த ஒரு அரசியல் அதிகாரி அரசியல்காரவாதிகளாக அல்லது அரசு அதிகாரிகளாகலோ சரியான தீர்வுகள் எமக்கு இன்னும் உறுதிமொழிகள் வழங்கப்படவில்லை. ஆகவே எங்களுடைய இது தொடர்ச்சியாக நாங்கள் போராடுவதாக தீர்மானித்திருந்தோம். அதன் பின்னர் நேற்று தேசிய மக்கள் சக்தியினுடைய கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் ஊடாக ஒரு செய்தி எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. இன்று ஒரு அரசு அதிகாரிகள் மட்டத்திலே ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று, ஒரு சந்திப்பு ஒன்று நடைபெற்று அதன் ஊடாக உங்களுக்கு ஒரு சாதகமான தீர்வு கிடைக்கப்பெறும், அதனை இட்டு நீங்கள் உங்கள் தீர்மானங்களை எடுத்துக் கொள்ளலாம் என்று. ஆகவே இன்னும் மாலை ஆறு மணியையும் கடந்த பின்னரும் இன்னும் எங்களுக்கு அவர்களிடமிருந்து ஒரு சரியான தீர்வுக்கான பதில் இதுவரை கிடைக்கவில்லை. ஆகவே எங்களுடைய போராட்டத்தை தொடர்வதாகத்தான் எங்களுடைய அனைத்து வர்த்தகர்களும் ஒட்டுமொத்தமாக முடிவுகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இப்போது எங்களுடைய தற்போதைய நிலப்பாடு என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் நடக்குது அண்ணா போராட்டம்?
இது நாங்கள் காலமே எட்டு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை நிறைவு செய்கிற வழமையான இது. இன்று அந்த பதில் கிடைக்கும் அல்லது பதில் வரும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த வர்த்தகர்கள் வரும் இவ்வளவு நேரமாக காத்திருக்கின்றார்கள். இன்னும் அந்த பதில் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே நாங்கள் அடுத்த கட்ட ஒரு நகர்வை நோக்கி நகர்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம்.
எத்தனை நாள் இன்னும் எத்தனை நாள் போராட்டம் கண்டினியூ பண்ண மாதிரி யோசிக்கிறீங்க?
எங்களுடைய இந்த போராட்டம் தொடர் போராட்டம் என்ற முடிவோடு தான் நாங்கள் வழிகிட்டோம். நாங்கள் சரியான தீர்வு வரும் வரையும் தொடர்.
ஆஹா, அப்ப என்ன வரையில
இன்னும் எங்களுக்கு தீர்வு வர
வரமென்று எதிர்பார்க்குறீங்களா?
இதுவரையில இன்னும் வராத தீர்வு இனியும் வருமாண்டு எதிர்பார்க்கறதுல ஒரு
இனி வர போறது இல்லை தானே, நாலு நாளைக்கு வராத தீர்வு
ஆ
சந்தேகமான தன்மை.
இனி வர போறது இல்லை தானே. நாலு நாளைக்கு பல அரசியல்வாதிகள் இந்த இடத்துக்கு வந்துட்டு போயிட்டோம்.
ஓகே
ஒரு அமைச்சர் சரியோ, அதுவும் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சரியோ, எம்பிபி அரசாங்கத்தின் அமைச்சர், வேற அமைச்சர் இல்ல சரியோ, அரசாங்கத்தின் ஒரு அமைச்சர், எம்பிபி அரசாங்கத்தின் ஒரு அமைச்சர் நேற்று இதுல வந்து இன்றைக்கு பத்து மணிக்கு தான் ஆளுநரோட கதைச்சு உடனடியாக முடிவு தார என்று சொல்லிட்டு போனவர்.
ஓகே, கொஞ்சம் இங்கே வா. ஆ
இதுவரைக்கும் இன்று ஆறு மணி வரைக்கும் ஒரு அமைச்சருக்கு முடிவெடுக்கலைன்னா அந்த அமைச்சர் அந்த பதவியில இருந்து என்ன பிரயோசனம்?
கண்டிப்பா.
அந்த அந்த பதவியில இருந்து என்ன பிரயோசனம்? இந்த மக்களுக்கு என்ன பதில் கூற போறார் இந்த அமைச்சர்? இந்த அமைச்சர்கிட்ட அந்த மக்கள் என்ன கோரிக்கையை கொண்டு போய் நிறைவேற்றலாம்? இந்த நானூறு பத்தாயிரக்கு இதுல வந்து இன்றைக்கு ஒரு முடிவு எடுத்து கொடுக்க இயலாத அமைச்சர், நாங்கள் ஏனைய கோரிக்கையை இந்த அமைச்சர் கூட என்னென்று தீர்க்கிறது?
அவரை கால் பண்ணி கேட்கலையா அண்ணா?
இப்ப
கால் பண்ண ஆன்சர் இல்லையா? ஆ கால் பண்ணி கேட்டும். ஆ
அவருடைய கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர்கிட்ட இப்ப ஒரு மோகன் இப்ப ஒரு அஞ்சு மணி போல கோல் பண்ணி கேட்டது, இது வரைக்கும் தனக்கு நல்ல தீர்வு ஒன்றும் வர இல்லையென்ற அவர் ஒரு பதில் அளிச்சிருக்கிறார்.
ஆ ஆ
அமைச்சரால முடிவெடுக்கலாண்டா இதுக்கு பிறகு வேறு யாரால முடிவெடுக்கலாம்?
அப்ப என்ன பண்ண என்ன பண்ணணும்னு சொல்லலையோ? அதாவது அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்கன்னு ஏதாவது ஒண்ணு அவர் சொல்லு.
தொடர்ந்து போராட்டம் தான், வேற என்ன செய்ய? இது வாழ்வாதார போராட்டம், இது எங்களுடைய வாழ்வாதார போராட்டம்.
இல்ல அவர் அவர் ஒண்ணு அவர் ஒண்ணு சொல்ல இல்லையா? ஆ
சரியோ? இன்றைக்கு இது உணவுக்கான போராட்டம். ஒவ்வொருவரோட அவரோட குடும்பங்கள் பிள்ளைகள் வாழ்றதுக்கான உணவுக்கான போராட்டம். சரியோ? இதுல உழைச்சு சாரும் சொத்துவோ மாடி வீடோ கட்டுறதுக்கான வாழ்வாரம் வார சந்தை இல்லை இது. சரியோ?
ஓகே ஓகே, நன்றி அண்ணா. அந்த இதை எங்க ஒட்டி இருக்கிறாங்க?
இந்த அதில் ஒட்டி இருக்கு.
எங்க?
தீர்மானம் ஒன்று எடுக்க போறாங்க. அடுத்த தீர்மானத்தை போக போறோம்.
ஆ
அந்த அப்புறம் அங்க ஒட்டி இருக்கு. அந்த
ஆ ஓகே, இதான் என்ன
ஐம்பத்தி நாலு லட்சம் போட்டு
ஐம்பத்தி நாலு லட்சம் கிளியர்.
மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஓகே.
அவர்கள் லாபம் காண்பதற்காக இல்லை. ஒன்றை யோசியுங்கள், ஒரு விவசாயி எல்லாத்தாலையும் அழிவடைகிறான். இன்றைக்கு தெரியும் வானர கூட்டம் அலைமோதுகிறது ஒரு உற்பத்தியாளர் செய்கையில். ஏனென்றால் நான் அது சார்ந்தவன் தான். நான் ஒரு வியாபாரியாக இருந்தாலும் எனது சிறுவயதிலிருந்து நானும் ஒரு விவசாயி. அதில் வேதனை எனக்கும் தெரியும். அதனால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் கொஞ்சம் பரிசீலனை செய்யுங்கள். அவர்கள் மரக்கறியை போடுவது ஏற்கனவே அவர்கள் கூறியிருக்கிறார்கள், நாங்கள் சந்தை கேட்டுகளை மூடி வெளியில் வியாபாரத்தில் ஈடுபடுவோம் என்று. அது எல்லோருக்கும் ஆம் என்றால் எனக்கும் எந்த ஆட்சேபனையும் கிடையாது. காரணம், நீங்கள் தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னென்றால், ஒரு உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுவது அரசியல்வாதிக்கோ அதிகாரிக்கோ இது தெரியவில்லை என்றால், காதும் கேட்கவில்லை கண்ணும் பார்க்கவில்லை என்றால் நாங்கள் பார்க்க வேண்டும். அதனால் நாங்கள் இங்கே ஏற்கனவே எங்களுக்கு சிகை அலங்காரம் ஒரு அறிவித்தல் விட்டிருந்தது. வெளியர்த்த சங்கக்காரர் உற்பத்தியாளர்கள் வேணுமென்றால் நாங்கள் உங்களோடு வருகிறோம், இணைகிறோம், மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை செய்து பார்ப்போம். மக்களா சட்டமா அதிகாரிகளா எது தீர்மானிப்பது என்று அதிகாரிகள் தான் தீர்மானிக்க வேண்டும். இந்த போராட்டத்தை உங்களுக்கு தெரியும், இரண்டு அதிகாரிகள் எங்களை இந்த அளவுக்கு இழுத்து விட்டிருக்கிறார்கள். ஒன்று உள்ளூர் உதவி ஆணையாளராக இருக்கின்ற ஒருவரும் கரைச்சி பிரதேச சபையின் செயலாளரும் ரெண்டு பேரும் ஒரு தீர்மானம் எடுக்க இயலாத ஒரு அதிகாரி. அவர்களின் கிளிநொச்சி மாவட்டத்துக்கு தேவை. இது வேற அதிகாரிகளுக்கு தெரியவில்லையா? இவ்வளவு வர்த்தகர்கள், நானூறுக்கும் மேற்பட்ட வர்த்தகர்கள் இன்று நாலு நாள் கடை பூட்டி இங்கே வந்து இதில் இருப்பார்கள் என்றால் பைத்தியமாண்டு கேட்கிறேன். என்ன கருத்தை அவர்கள் முன்வைக்க போகிறார்கள்? இதுவரைக்கும் ஒரு பதிலளிக்காத அதிகாரி எங்களுக்கு ஏன்? நாங்கள் அதிகாரிகளுக்கு எழுத்து மூலம் அறிவித்திருக்கின்றோம். அதனால் தயவு செய்து கதைத்துக் கொண்டே இருக்க இயலாது. ஏனென்றால் அவர்கள் நினைக்கிறார்கள் தாங்கள்தான் படித்து விட்டோம், சட்டத்தை கையில் வைத்திருக்கிறோம், அதிகாரத்தில் இருக்கிறோம். இல்லை, இங்க யாரும் செய்வார்களும் என்ஜினியராக இருக்கிறார்கள், டாக்டராக இருக்கிறார்கள், படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் அதை சார்ந்தவர்கள் தான். அவர்கள் என்ன கோணத்தில் எங்களை பார்க்கிறார்கள் என்று தெரியாது. ஆனால் இவ்வளவு அதிகாரிகளுக்கும் உங்கள் சார்பாக நான் ஒரு அறிவித்தல் விடுகிறேன். திங்கட்கிழமை இங்கே ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தி தருவது அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் தான். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? என்ன செய்வோம்? திங்கட்கிழமை மட்டும் நாங்கள் பெரிய ஒரு பேரணியை செய்வதற்கு நீங்கள் எல்லாம் தயார் என்றால் நாங்களும் தயார். நானும் உங்களோடு சேர்ந்தவர்கள் தான். அப்ப இரண்டு நாளைக்கு என்ன செய்வோம்? இரண்டு நாளைக்கு என்ன செய்வோம்? இருப்போம் என்று ஒட்டுமொத்தமாக சொல்லுங்கள். உங்களிடம் கோரசம் இல்லையா? பலசரக்கு பிரதிநிதி தனது கருத்தை முன்வைக்கின்றார். இதுல இருந்து விட்டோம். சரி, இப்போது நாங்கள் கடைசியாக ஒரு தீர்மானத்துக்கு வருவோம். ஏனென்றால் உள்ளூர் உற்பத்தி.
போராட்டத்தை முடிக்கணும். இதே வழியில நடக்காது. இந்த வழியை மாத்தணும். ஒண்ணு செய்யுங்க, ரெண்டு நாள் நாங்க வெளியில போட்டு வர்த்தகம் செய்வோம். அதுக்கு பிரச்சனைனா திங்கக்கிழமை நாங்க முடிவெடுத்து ஆர்ப்பாட்டத்தை செய்வோம். வெளி வர்த்தகத்தை மூட சொல்லுவோம். இதால நீங்க இன்னைக்கு நாலு நாள் இருந்து நாங்க எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கல. உழைப்புக்கால இதை ஒரு மாற்றத்துக்கு நாலு நாள் வந்து எவனும் எதிர்பார்க்காத உண்டு. அமைச்சர்ல இருந்து அதிகாரம் எவனும் எட்டி பார்க்கல தானே. இனி ஒருத்தன் வந்து கடைசி வரைக்கும் மாத்த போறது இல்லை உங்களுக்கு. நீங்க மாத்துங்க, வெளியே கொண்டு இதுக்கு மேல நீங்க சந்தை கொண்டு
இதற்கு என்னவென்றால் அவர் தனது கருத்தை வைத்திருக்கிறார். அதிகாரிகள் எவரும் இதனால் நேரமும் உங்களுக்கு ஒரு பதிலை வழங்கவில்லை. அதனால் நாங்கள் வீதியோரத்தில் வியாபாரத்தில் ஈடுபட போவதாக. இதுல பலசரக்கு கடை இருக்கிறீர்கள், பென்சி கடை இருக்கிறீர்கள், புடவை கடை இருக்கிறீர்கள், பல வாணிபம் இருக்கிறீர்கள், வெற்றிலை வாணிபம் இருக்கிறீர்கள். எல்லோரும் உங்கள் கருத்தை தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வரத்தான் வேணும். இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்தில் நாங்கள் அதை செய்தியாக வேண்டும். நீங்கள் தயவு செய்து சொல்லுங்கள். நாலு நாள் இருந்திருக்கின்றோம், எந்த ஒரு அதிகாரியும் வரவில்லை. எல்லா அரசியல்வாதியும் வந்தார்கள், பார்த்தார்கள், நாங்கள் கதைக்கின்றோம், பதில் வரவில்லை.
எதிராக வேலை செய்யறாங்க. நீங்க திங்கள் இல்ல பத்து நாள் வரைக்கும் இருந்தா
ஏனென்றால் இப்பொழுது நாங்கள் சில தீர்மானத்துக்கு வர வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான்கு நாளாக இருக்கின்றோம், ஒருவரும் இதுவரையும் உண்மையான ஒரு உறுதிமொழி வழங்கவில்லை. அதனாலே அரசியல்வாதிகள் எல்லோரும் வந்தார்கள், எல்லோரும் வந்தார்கள், எல்லோரும் வந்து கதைத்து பதிலளிக்கிறேன் பதிலளிக்கிறேன் என்றார்கள். இதுவரைக்கும் ஒரு பதிலும் வரவில்லை. அரச ஊழியர்களும் இதுவரைக்கும் எந்த பதிலும் வரவில்லை. நாங்கள் எட்டு கடையும் டெண்டர் போடக்கூடாது சொல்லி அது பிரச்சனை தீரவில்லை. ஒரு சின்ன ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். அதனால நாங்கள் இன்றைக்கு நாலு நாளாக இதுல கஷ்டப்பட்டிருக்கிறோம். சொத்தை இழந்திருக்கிறோம், முதல் இழந்து எல்லாத்தையும் இழந்து விட்டோம். அதனால் தயவு செய்து சொல்லுகிறேன், எல்லோரும் தங்க பெருசா ஒன்றாக குறையாமல் ஒருவர் ஒருவராக ஒரு பதிலை கூறுங்கள்.
ம் மேடம் ஆ.
நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் அறிவோம். ஐயா, அந்த பலசர கடவு பிரதிநிதி எங்க இருக்கிறீங்க? இங்க வாங்க. ஒருக்கர் உங்களோட மட்டும்தான் ஒரு சின்னவன் வாங்க, இங்க தலையாட்டா இங்க வாங்க. உங்கள் கருத்து என்ன? இப்ப மரக்கறி கடை.
சரி, இங்கே எல்லா பிரதிநிதிகளும் ஒரு முடிவை சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் நாலு நாள் இருந்து விட்டோம், எல்லாத்தையும் இழந்து விட்டோம். நாங்கள் இரண்டு நாளைக்கு செய்யலாம் என்று ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கின்றோம். ரெண்டு நாளைக்கு இதே கடையடைப்பை செய்வோம் என்று சொல்லுகிறார்கள். இதில் பெரும்பான்மை இருந்தால் நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துவோம். உங்கள் கருத்துக்கள் இருந்தால் சிலதை கூறுங்கள். நான் திரும்பவும் சொல்லுகிறேன், இறுதி முடிவு நாங்கள் தான் இருக்க வேண்டும். தயவு செய்து ஒருவராக சுருக்கமாக ஒரு கருத்தை சொல்லுங்கள், என்ன செய்ய வேண்டும் என்றால் இது உங்களுடைய உரிமை. எங்களுக்கு பிரச்சனை தீர்ந்து விட்டது என்று சில எங்கள் புடவைகளை பிரச்சனை பஞ்ச தீரவில்லை. யார் உங்களுக்கு சொன்னது? யார் வாக்குறுதி தந்தது? தரவில்லை. ஒருவரும் எங்களை மனிதனாக மதிக்கவில்லை. இன்று நான்காவது நாளாக இங்கே இருக்கின்றோம். எந்த ஒரு அதிகாரி உங்களிடம் வந்து வாக்குறுதி வழங்கியிருக்கிறார்கள்? ஒருவரும் வழங்கவில்லை. வந்த அரசியல்வாதி அமைப்பாளர்களும் இதே வசனம்தான், பதில் தருகிறேன் பதில் தருகிறேன் என்று ஒரு பதிலும் வரவில்லை. நாங்கள் என்ன செய்வதென்று தயவு செய்து எல்லோரும் பெரிதாக ஒன்றாக கதைக்க வேண்டும். ஒருவர் ஒருவராக கதையுங்கள். நாங்கள் இறுதி தீர்மானத்துக்கு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. நான்கு நாட்களாக எல்லாரும் தான் உங்களோடு சேர்த்து எல்லா சொத்துக்களையும் அழித்துவிட்டு உங்களை தெரியும் புடவை பயிற்சி தீக்கரையாகி சாம்பலாகி திரும்பவும் மனிதராகி இருக்கின்றோம். உங்களுக்கும் ஒரு பிரச்சனை, எங்களுக்கும் ஒரு பிரச்சனை தான். தயவு செய்து ஒரு தீர்மானத்துக்கு வாருங்கள். என்ன செய்யலாம் என்பதை மட்டும் ஒருவராக கதையுங்கள். முன்னாள் தலைவர் ஜேசுராஜன் தனது கருத்தை கூறட்டும்.
என்ன விடயம் என்றால், எங்களுடைய வர்த்தகரை இந்த மாவட்டத்துக்கு முதுகெலும்பாக இருக்கிற வர்த்தகர்களை அதிகாரிகள் எங்களை ஒரு என்னென்று சொல்ற ஒரு கௌரவமா மதிக்காத நிலையில் எங்களான போராட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக கொண்டு போக வேண்டிய தேவைதான் எங்களுக்கு இருக்கிறது. வேறு தேவை எங்களுக்கு இல்லை. சரிதானே? ஆகவே ஆகவே நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்கின்றது. நேற்று ஓகே சரி, அரசியல்வாதிகளோ அதிகாரிகளோ எங்களுக்கு எந்த விதமான தீர்வு இதுவரையும் கிட்டப்படவில்லை. ஆகவே வர்த்தகர்களாகிய நாம் எங்களால் முடியாதது ஒன்றும் இல்லை. நாங்கள் போராட்டத்திலே நாங்கள் கண்ட நாங்கள் போராட்டம் எங்களுக்கு புதிதல்ல. ஆகவே இவ்வளவு நாளும் எங்க சாதாரண நீங்க வேர்ல்டுல இருக்காது. நாலு நாள் வர்த்தகர் குந்திருந்தது வேர்ல்டுல இருக்காது. வர்த்தகர் நாலு நாள் இதுல குந்திருந்த விடயம் வேர்ல்டுல இருக்காது. நாங்கள் சாதிச்சு காட்டியிருக்கிறோம். ஆகவே நீங்கள் ஒரே நிலைப்பாடில் இருப்பீர்களானால் எங்களால முடியும். சரிதானே? என்ன வகையிலையும் எங்க அரசாங்கம் எங்களுக்கு ஒரு தீர்வு தந்தே ஆகணும். அரசு அதிகாரி தீர்வு தந்தே ஆகணும். அரசியல்வாதிகளும் எங்களோட நியாயமான கோரிக்கைக்கு தீர்வு தந்தே ஆகணும். உங்களுடைய முடிவு ஓகே தானே?
ஒரே முடிவு, ஒரே முடிவு, நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். சரிதானே? அடுத்த விடயங்களை தலைவர்களுக்கு உங்களுக்கு தெரியும்.
முன்னாள் வர்த்தக சங்க தலைவர் தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். மரக்கறி பிரதிநிதி அவரும் ஒரு சில கருத்துக்களை தெரிவிக்க முன்வந்திருக்கிறார். அவர் தனது ஆதங்கத்தையும் அதிர்ச்சியையும் தெரிவிக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னென்று சொன்னால், நாங்கள் நாலு நாள் இதே வழியில போராடிட்டோம். இனி இந்த வழியில போராடினால் எந்தவித பிரயோசனமும் இல்லை என்ற முடிவுக்கு வந்திருக்கிறோம். அதனால போராட்ட வடிவத்தை கொஞ்சம் மாத்த போறோம். சந்தை அனைத்து கதவுகளும் மூடப்பட்டு எங்களுடைய அனைத்து வியாபாரங்களும் வீதியை நோக்கி வரப்போகிறது. வீதியை நோக்கி வந்து நாங்கள் வியாபார நடவடிக்கையை மேற்கொள்ள போகிறோம். இந்த வியாபார நடவடிக்கையில நாங்கள் ஒரு வீதமும் உழைக்க போவதில்லை. நிச்சயமாக தெரியும், நாங்கள் அனைவரும் நஷ்டமடைய போகிறோம் என்பது நிச்சயமாக தெரியும். ஆனால் எங்களுடைய அதிகாரிகளுக்கு இது ஒரு பாடமாக அமைய வேண்டும். இந்த செயற்பாட்டின் மூலம் எங்களுடைய நியாயமான கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஆகவேதான் நாங்கள் இந்த நடவடிக்கையை செய்கிறோம் என்பதை அனைத்து அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் இங்கே கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே நாங்கள் அனைவரும் தீர்மானித்தபடி இந்த வீதியோர வியாபாரத்தை நாங்கள் நாளைக்கு மேற்கொள்வோம் கட்டாயம். அதுக்கு யாரு இடைஞ்சலும் பண்ணினாலும் சரி, எந்த சட்ட நடவடிக்கை எங்களுக்கு மேற்கொண்டாலும் சரி, அனைத்து வர்த்தகர்களும் நாங்கள் ஒன்றாக நின்று அந்த சட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் உட்பட்டு, அது நீங்கள் எதை செய்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு செய்யுங்கள், நாங்கள் அதை தாங்கிக் கொள்கிறோம், பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று.
இல்ல, இப்ப என்னென்றால் எங்கட மரக்கறி பிரதிநிதிகள் தனது கருத்தை சொல்லி இருக்கின்றார்.